சுவாமியே சத்குருநாதனே அன்னதான பிரபுவே. பக்த கோடிகள் எல்லாருக்கும் நமஸ்காரம். நமது பந்தள குமாரன் ஐயப்ப சேவா டிரஸ்ட் இருபத்தி ரெண்டாவது வருஷ புஷ்பாஞ்சலி. ஒரு காலத்தில் ஆர்எஸ்புரத்தில் காமாட்சியம்மன் கோவிலில் சின்ன அளவில் ஆரம்பித்த ஃபங்க்ஷன் இன்னைக்கு எல்லாருடைய பெரிய ஆதரவுனாலையும் நம்ம ராமநாதனுடைய பெரும் முயற்சியினாலையும் இருபத்தி ரெண்டு வருஷம் கண்டினியூவாக நடந்துட்டு இருக்கு. ஐயப்பன் அப்படின்னாலே அன்னதானம் தான் பிரதானம். எல்லா வருஷமும் இங்கே நடக்கிற அன்னதானத்தை தவிர எங்கெல்லாம் சிரமப்படுறவா ஏழை எளியோர் எங்கெல்லாம் இருக்காங்களோ அவங்களுக்கு அங்கங்கேயே கொண்டு போய் நாங்கள் அன்னதானம் பண்ணிட்டு இருக்கோம். இது மேலும் மேலும் நல்லா நடக்கிறதுக்கும் எல்லா வருஷமும் இன்னும் சிறப்பாக நடக்கிறதுக்கும் உங்களுடைய பரிபூர்ண ஒத்துழைப்பை கேட்டுக்கிறோம். எங்களுடைய ஐயப்பன் வந்து யார் என்ன கேட்டாலும் கொடுத்துருவார். குழந்தைகள் இல்லை அப்படின்னு சொல்லி இங்கே வந்து நமஸ்காரம் பண்ணவா எல்லாருக்கும் ரெட்டை குழந்தை பிறந்திருக்கு. என்ன இல்லைன்னு கேட்குறோமோ அதை கரெக்டாக கொடுத்துருவார். ஒரு நிர்விக்னமே இருக்காது. ஐயப்பனை நினைச்சாலே, ஐயப்பன் கோவிலுக்கு போனோம்னு நினைச்சாலே எல்லா காரியமும் சரியாக நடக்கும். அது நம்மளுடைய ஐயப்பன் பந்தளகுமாரன் ஐயப்பனுக்கு வந்து நம்ம என்ன பிரார்த்தனை பண்ணுறோம், நமக்கு என்ன வேணுமோ கரெக்டாக கொடுத்துருவார். அதனால் இந்த பூஜையில் இதே மாதிரி எல்லா வருஷமும் எல்லாரும் கலந்துட்டு எங்களை மேலும் மேலும் ஊக்குவிச்சு இன்னும் மேலும் மேலும் நல்லபடியாக நடக்கிறதுக்கு எல்லாருடைய ஒத்துழைப்பும் கேட்டுக்கிறோம். சுவாமியே சரணமையப்பா. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி இது வரைக்கும் நிறைய கஷ்டங்கள் இருந்திருக்கலாம். இனிமேல் அந்த வருஷம் அடுத்தது வரப்போகிற வருஷங்களில் யாருக்கும் எந்த கஷ்டமும் இல்லாமல் இது வரைக்கும் நல்ல காரியங்கள் நடந்ததெல்லாம் தொடர்ந்து நடக்கிறதுக்கும் பகவானை பிரார்த்தனை பண்ணி அடுத்தது ஒரு பதினெட்டு விதமான புஷ்பங்களால் புஷ்பார்த்த புஷ்பாஞ்சலி பண்ண போகிறோம். புஷ்பாஞ்சலி அப்படின்னா நமக்கு என்னெல்லாம் வேணும்னு நினச்சிட்டு பிரார்த்தனை பண்ணி அதை அபிஷேகம் பண்ணுறோமோ அது எல்லாம் கிடைக்கும். எல்லாரும் இருந்து நம்ம திருப்பணித்துரா ஜெயராமன் அவருடைய பஜனையும் கேட்டு ஐயப்பனுடைய பரிபூர்ண அனுகிரகத்துக்கு பாத்திரமாகி முடிஞ்சு எல்லாரும் அன்னதானமும் முடிஞ்சுதான் கிளம்புன்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். சுவாமியே சரணமையப்பா.